இன்ஸ்டாகிராமில் திடீரென ட்ரெண்டாகி வரும் சீச்சி பாடல். சீச்சி பாடல் இது மொழி புரியவில்லை, இருந்தாலும் இப்பாடல் எப்படி ட்ரெண்டாகினது? இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் மூலம் ட்ரெண்டாகி இப்பொழுது யூடியூப் பல சமூக வலைதளங்களிலும் ட்ரெண்டாகியுள்ளது. புரியவில்லை, இருப்பினும் பாடல் ரசிகர்களை கவர்ந்துள்ளது. சீச்சி என தொடங்கும் இந்த ஒடிசா மொழி பாடலுக்கு பலரும் நடனமாடி அதனை ரீல்ஸாக இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டு வருகின்றனர். இது ஒரு காதல் தோல்வி பாடல். காதலியை நினைத்து காதலன் பாடும் இந்த பாடல் ஒடிசாவின் பாலிபுல் என்ற ஆல்பத்தில் இடம்பெற்றுள்ளது. இதில் நடித்தவர் பூபதி பிஸ்வால். பூபதி பிஸ்வால் தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் தன்னுடைய பதிவை பதிவு செய்துள்ளார். இந்த காலத்தில் என் பாடல் ட்ரெண்டாகி உள்ளது, மிகவும் சந்தோஷமாகவும் உள்ளது. பேட்டியில் அவர் என்ன சொன்னார் என்றால், 1995ஆம் ஆண்டு இந்த பாட்டு எழுதப்பட்டு 2005ஆம் ஆண்டு தான் இப்பாடல் வெளியிடப்பட்டது. 10 வருடங்கள் கழித்து தான் இந்த பாடல் வெளியிடப்பட்டது. அதற்கு பின் பார்த்தீங்கன்னா இப்போது 20 வருடங்களுக்கு பிறகு தான் இப்பாடல் மிகவும் அதிக வரவேற்பு பெற்றுள்ளது. இதற்காக நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். இப்பாடல் வெளியானது இப்பொழுது ரீசெண்டாக சமூக வலைதளங்களில் ட்ரெண்டிங் ஆகிறது என்பது எனக்கு மிகவும் சந்தோஷத்தை கொண்டுள்ளது.